அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீப காலமாக இந்த ஐயப்பனை பற்றி பார்த்திங்கன்னா வரக்கூடிய சர்ச்சைகள் அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் வந்து இந்த கானா பாடகி இசைவாணி அப்படிங்கிற வந்து I am sorry Ayyappa, உள்ளே வந்தால் என்ன தப்பா அப்படின்னு ஒரு பாடல் பாடினது வந்து மிகுந்த சர்ச்சையாச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா பலரும் கண்டனம் தெரிவித்து நிறைய இடங்களில் புகாரும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த இசைவாணி அப்படிங்கிற கானா பாடகியை கைது பண்ணவில்லை தமிழக காவல்துறையினர். அந்த சர்ச்சை ஓய்துக்குள்ளே இன்னொரு தற்குறி ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்பனை இந்த வச்சு பாடி ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கான். இவனை வந்து என்ன பாடியிருக்கான் அப்படின்னு நீங்கள் ஒரு நிமிஷம் அதை கேட்டுவாங்க.
பார்வதி டீச்சரை மறந்து புட்டு உன் பாதத்துல நான் சரணடைஞ்சேன்.
கேட்டிங்களா? இவன் வந்து ஐயப்பனை பற்றி ஒரு பாடல் பாடினது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஒரு மட்டமான இதை பார்த்தீங்கன்னா சொல்ல பயன்படுத்தி அந்த சாங்ஸை பாடியிருக்கான். உண்மையிலேயே இந்த தற்கூரிலாம் எங்கேருந்து தான் வருவானே தெரில. அவனுடைய பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரி கோடான கோடி இந்துக்கள் வழிபடக்கூடிய ஒரு கடவுளை வந்து கேலி கிண்டலும் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேலி கூத்துக்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. உண்மையிலேயே இங்கே உள்ள இந்துக்கள்லாம் மான ரோசம் இருக்கா இல்லையான்னு தெரில. இதே மற்ற மதத்தினரை பற்றி இவனை வந்து ஏதாவது கேலி கிண்டலும் பண்ண முடியுமா? இல்லை பண்ணாதான் இவனை விட்டுருவான்ல. ஆனால் இந்துக்கள் இவ்வளோ பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வந்திருக்குது. இதை கண்டித்து எந்த ஒருத்தருமே பார்த்தீங்கன்னா அறிக்கையே வெளியிடலை. ஆனால் இதே மற்ற மதத்தினரை பற்றி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் வந்தால் கூட உடனே பொங்கி எழுந்துருவானோ அங்கே உள்ள பகுத்தறிவாதிகள்லாம். உண்மையிலே இந்த தற்கூரி அடிக்கடியில் இனி எவனுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்து மத கடவுளை வச்சு எதுவுமே பார்த்தீங்கன்னா கேலி கிண்டலும் பண்ணவே கூடாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தற்கூரியை வந்து வச்சு செய்யணும். எப்படி இசைவாணி வந்து சங்கிகள் இந்துத்துவ சக்திலாம் வச்சு செஞ்சதோ அதே மாதிரி இந்த தற்கூரியும் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு இவன் வந்து இனிமேல் இந்து மத கடவுளை வந்து நான் கேலி கிண்டலும் பண்ண மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு வீடியோ வெளியிட வரைக்கும் நீங்கள் வந்து இவனை வச்சு செய்யுங்க. அப்போ தான் இது ஒரு தமிழ்நாட்டில் வந்து நல்ல வந்து இந்த இந்து மத கடவுளை வந்து கேலி கிண்டலும் பண்ணவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும்.